ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஐம்பொன் டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ரொம்பவே அழகான கஜலட்சுமி அம்மன் டாலர் செயின் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த கஜலட்சுமி அம்மன் டாலரில் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இதோட ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. அண்ட் பேக் சைடு வந்து உங்களுக்கு க்ளோஸ்டு செட்டிங்ஸில் வருதுங்க. அண்ட் ஃபுல் ஸ்டோன்ஸ் வந்து ட்ராப்ஸில் கொடுத்துருக்காங்க. செயின்மே ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ இன்க்ளூடிங் டாலர் வந்து உங்களுக்கு 33 ஆர் 34 அந்த ரேஞ்சுக்கு வரும் உங்களுக்கு. செயின் மட்டும் 30 இன்ச்சஸில் வருங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1850 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வருதுங்க. 1850 plus shipping. So chain மட்டுமே உங்களுக்கு செயின் செப்பரேட்டாக எடுத்திங்கன்னா நான் ரேட் சொல்லிடுறேன். செயின் செப்பரேட்டாக வந்து உங்களுக்கு 599 ருபீஸ் வரும். அண்ட் டாலரோட ரேட் வந்து உங்களுக்கு 1500 ருபீஸ் வருங்க. ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் வருது டாலர் வித் செயினோட. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு சில பேட்டர்ன்ஸ் இருக்குது, சிமிலர் பேட்டர்ன்ஸ் இருக்குது, ஒரு சில டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸுமே அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ எது பிடிச்சிருந்தாலும் இது மட்டும் கொஞ்சம் டிஃபர் ஆகும். இந்த பேட்டர்னுமே அவைலபிள் இருக்குது. அண்ட் இந்த தாமரைப்பூ டிசைனில் மல்டி கலருமே இருக்குது. அண்ட் ஃபுல் ரூபியும் சேர்ந்த மாதிரியும் இருக்குது. ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. பேக் சைட் ஃபுல்லி க்ளோஸ் செட்டிங்ஸில் வருது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு 5 பேக்கேஜ் கிட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்து ஒரு சூப்பர் டாலர் செயின்ஸ், லைக் இதில் பீகாக் வித் ஒரு மாதிரி ஃபெதரோட வித் செயின் ட்ராப்ஸ், அதில் ஸ்டோன் ஒர்க் வர மாதிரி. செயின் வந்து உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் செயின். செயினோட இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வித் டாலரோட 34 அந்த ரேஞ்சுக்கு வரும். நல்ல லாங் வரக்கூடிய டாலர் செயின்ஸ். ரேட் வந்து உங்களுக்கு 1100 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சாரி, 950 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 950 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். And next most most beautiful dollar chains. இதில் வந்து உங்களுக்கு மான் வச்ச மாதிரி full stone work and bottom ஃபுல்லாகவும் stone work வருது. அண்ட் செயின் வந்து உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்ன் செயினோட கொடுத்துருக்காங்க. 10 பிடியில் வருது. ஸோ ரொம்ப அழகான ஒரு dollar chains, back side close செட்டிங்ஸில் வரும்.
பேக் சைட் க்ளோஸ் செட்டிங்ஸில் வருது. Most beautiful dollar chains, 1550 plus shipping. 1550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். 1050 rupees plus shipping. Chains எல்லாமே உங்களுக்கு ஃபுல் வந்து உங்களுக்கு கேரண்டியோட வரும். அண்ட் ரெகுலர் யூஸ் பண்ண முடியாது இது. நம்ம அக்கேஷனல் வேர் பண்ணால் நம்ம 5 to 6 years வரைக்கும் யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் 10 இயர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஆஃபர்ஸ் செயின்னே சொல்லலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு பீகாக் வித் ரெண்டு பக்கம் பீகாக் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. Red with white colour stones. Chain வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பாகுபலி செயின் வருது. 24 இன்ச்சஸில் உங்களுக்கு வரும். ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ண 24 + 26, 28 இன்ச்சஸில் வரும் டோட்டல். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 1050 rupees plus shipping. Sorry, 950 rupees plus shipping. Sorry, sorry, 999 plus shipping. 999 ரூபா plus shipping. Best offer price. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 999 rupees plus shipping. அடுத்துமே ஒரு சூப்பரான ஆஃபர் சேல்ஸ் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் வித் ஃபெதரோட and drops full stone work, multi colour stone ஒர்க்கோட வருது. செயின் வந்து நெட் செயின் இது கூட வருது. 32 இன்ச்சஸ், டாலரோட சேர்த்தா 34, 35 அந்த மாதிரி வரும். ரேட் வந்து உங்களுக்கு 950 rupees plus shipping. 950 ரூபா ஷிப்பிங் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 950 rupees plus shipping. So beautiful collections. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் எது பிடிச்சிருந்தாலும் so take a screenshot with ப்ரைஸோட. அடுத்துமே ஒரு சூப்பர் டாலர் செயின்ஸ், லைக் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல பெரிய size dollar chains, 1100 plus shipping. 1100 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். நல்ல பெரிய சைஸில் வரும். இது ஒரு மாதிரி லைக் ஒரு மாதிரி குங்கும கலரில் இருக்குது இந்த ஸ்டோனு. ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல் வந்து உங்களுக்கு குங்கும கலர், அந்த ரூபி கலர்லேயே ஒரு dark ruby colour with white ஸ்டோன்ஸோட. And இந்த மாதிரி உங்களுக்கு விஸ்வரூப மாடல் செயின்மே இது கூட வருது. 1100 plus shipping. 28 இன்ச்சஸில் உங்களுக்கு வந்துடும். இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ரெண்டு மூணு டிசைன்ஸ் இருக்குது, எல்லாமே நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீகாக், ரெண்டு பக்கம் பீகாக் வர டைப்பு. நல்ல ஒரு ப்ராடான டிசைன்ஸ். அண்ட் உங்களுக்கு ட்ராப்ஸில் இந்த மாதிரி ஸ்டோன் பேட்டர்ன்ஸ் அண்ட் செயின் வந்து பாக்ஸ் செயின் வித் 10 படி செயினோட உங்களுக்கு வருது. ஸோ டோட்டலி வந்து உங்களுக்கு 32 இன்ச்சஸில் வரும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1150 plus shipping வருது. 1150 ரூபா plus shipping. So limited pieces மட்டும்தான் இது அவைலபிள். இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். அடுத்து மோஸ்ட் வாண்டட், ரொம்ப நாளாக எல்லாருமே கேட்டுட்டு இருந்த ஒரு டிசைன்ஸ், பீகாக் வித் ஃபெதரோட சிங்கிள் இந்த மாதிரி வர மாதிரி. அண்ட் உங்களுக்கு செயின் வந்து நெட் செயின் வித் 32 இன்ச்சஸில் வரக்கூடிய அழகான dollar chain, 850 rupees plus shipping charge. 850 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just ₹850 plus shipping. Back side வந்து செமி க்ளோஸில் வருதுங்க. அடுத்து வந்து மோஸ்ட் வாண்டட், லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி காம்போவில் போட்டிருந்தப்ப நிறைய பேர் இந்த டிசைன் கேட்டிருந்தீங்க. ஸோ இது மட்டும் செப்பரேட்டாக 850 ருபீஸ்க்கு நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். டாலர் செயின்ஸ் மட்டும் 10 படி செயினில் வருது. டாலர் வந்து உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன்ஸ்லையும் செயின் வந்து பாக்ஸ் செயினில் 32 இன்ச்சஸில் வருது. 850 rupees plus shipping. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அண்ட் then last one, ரொம்ப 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 அழகான ஒரு டாலர் செயின்ஸ். லைக் இந்த மாதிரி உங்களுக்கு எலிஃபென்ட் டிசைன்ஸோடு வருது. ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு செயின் வந்து பாக்ஸ் செயின் வருது. ஸோ ரொம்ப ஒரு ப்ரிட்டியான டிசைன்ஸ். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 rupees plus shipping charge. 750, sorry, 699 rupees plus shipping charge. 699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.
Thanks so much.